இன்றைய இந்த ஆன்மீக நேரத்தில் நம்மை எல்லோரையும் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன், வளமுடன், நிம்மதியுடன் வாழச் செய்யக்கூடிய ஒரு அதிசய சக்தியைப் பற்றி பேசப் போகிறோம். அந்த சக்தி யார் தெரியுமா? அவர்தான் குபேர பகவான். உலகிலேயே செல்வத்தின் அதிபதி, தனத்தின் தலைவன், வணிகத்தின் தந்தை என்று போற்றப்படும் குபேரர். மகாலட்சுமி தாயார் செல்வத்தின் தெய்வம் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மகாலட்சுமி தாயார் கொடுக்க நினைக்கும் செல்வம் எவரிடம் சேர வேண்டும், எவருக்கு கிடைக்கக்கூடாது, யாரின் மனம் அதற்கு தகுதி பெற்றிருக்கிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரம் குபேர பகவானுக்குத்தான் உண்டு. அவர்தான் செல்வத்தின் கணக்காளர், லக்ஷ்மி தாயாரின் நம்பிக்கைக்குரிய நிர்வாகி. இப்படி ஒரு அந்தஸ்து அவருக்கு கிடைத்தது சாதாரண விஷயமல்ல. அதற்கு பின்னால் சிவபெருமானின் அருள், அவரின் பக்தி, அவரின் தவம் ஆகியவை காரணமாக இருந்தன. குபேரர் சிவபெருமானின் தீவிர பக்தர். புராணங்களில் சொல்லப்படுகிறது, சிவபெருமானை அடையும் நோக்கில் குபேரர் கடுமையான தவம் செய்து அவரை மகிழ்வித்தார். சிவபெருமான் அவரிடம் மகிழ்ந்து, உனது அருளால் உலகில் செல்வம் பொங்கட்டும், எல்லா உயிர்களுக்கும் உன் அனுகிரகம் வழியாக வளம் கிடைக்கட்டும் என்று ஆசீர்வதித்ததால் தான் இன்று குபேர பகவான் செல்வத்தின் தலைவராக திகழ்கிறார். அந்த அளவுக்கு உயர்ந்த தெய்வத்தை நாமும் மனமாற வழிபட்டால் நம் வீட்டிலும் அவரின் அருள் வழியாக செல்வ செழிப்பு பொங்கிப் பெருகும். இப்போது கேள்வி வரும், அந்த அருளை பெறுவது எப்படி? அதற்கான ஒரு மிக எளிய வழிபாடு இருக்கிறது. அந்த வழிபாடு நவம்பர் மாதத்துக்கே உரியதாகும். ஏன் தெரியுமா? நவம்பர் மாதம் என்பது குபேர பகவானின் பரிபூர்ண சக்தி வெளிப்படும் மாதம். இந்த மாதத்தில் நாம் தினமும் சிறிது நேரம் அவரை நினைத்து வழிபட்டாலே போதும், நம் வாழ்க்கையில் பணமும் வளர்ச்சியும் நிம்மதியும் தானாக வந்து சேரும். இது செய்ய மிகவும் எளிது. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது சூரியன் உதிக்கும் முன் எழுந்தவுடனே குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. முகம், கைகள், கால்களை சுத்தம் செய்து அமைதியான ஒரு இடத்தில் வடக்கு திசை நோக்கி அமருங்கள். வடக்கு திசை என்பது குபேர பகவானின் திசை. அதனால் அந்த திசையில் அமர்வது மிக முக்கியம். தரையில் ஒரு விரிப்பு அல்லது பாயை விரித்து அமைதியாக அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி விடுங்கள். இப்போது வலது கையில் ஒரு இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். அது லட்டு, டைமண்ட் கற்கண்டு, வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேண்டுமானாலும் பரவாயில்லை. அந்த இனிப்பின் மேல் ஒரு ரூபாய் நாணயம் வைத்துக் கொள்ளுங்கள். இடது கையால் அதனை மெதுவாக மூடி இரு கைகளையும் உங்கள் நெஞ்சின் முன் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் மனம் முழுவதும் குபேர பகவானை நினைத்து அவரின் முகத்தை மனக்கண் முன் நிறுத்தி ஓம் கும் குபேராய நமக என்று 27 முறை கூறுங்கள். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் உங்கள் உள்ளத்தில் குபேரரின் தங்க ஒளி பரவி உங்கள் வீட்டை, உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக்குகிறது என்று கற்பனை செய்யுங்கள். மந்திரம் முடிந்த பிறகு குபேர துதியை சொல்லுங்கள். வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவில்லா வாழ்வழிப்பாய் குபேரனே போற்றி சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி பொங்கிடும் நலம் யாவும் உன் அருளே போற்றி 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 குபேலா போற்றி போற்றி. இந்த துதியை கூறும்போதும் மனமாரச் சொல்லுங்கள். குபேர பகவானே, எனது வாழ்க்கையில் வளம் பொங்கட்டும், குறைவு நீங்கட்டும், செல்வம் நிலைத்து நிற்கட்டும் என்று. அதன்பின் உங்கள் கையில் வைத்திருக்கும் இனிப்பை வீட்டின் வெளியே வடக்கு திசையில் தூவுங்கள். அது குபேர பகவானுக்கான நிவேதனம் என்று கருதப்படுகிறது. அப்படியே கையில் வைத்திருந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அன்றைய தினமே அருகிலுள்ள பெருமாள் கோவிலில் உள்ள உண்டியலில் போடலாம். அதுவே குபேரருக்கு காணிக்கை. சிலருக்கு தினமும் கோவிலுக்கு செல்ல முடியாது. அவர்களும் கவலைப்பட வேண்டாம். அந்த நாணயத்தை உங்களுடன் வைத்துக்கொண்டு மறுநாள் புதிய நாணயத்தை எடுக்கும்போது இதை தனியாக வைத்து விடுங்கள். இப்படியாக நவம்பர் மாதம் முழுவதும் தினமும் வழிபாடு செய்து மாதம் முடிந்த பின் அந்த அனைத்து நாணயங்களையும் ஒன்றாக சேர்த்து உண்டியலில் போடுங்கள். இந்த வழிபாட்டின் அழகு என்னவென்றால், இது யாருக்கும் எளிதாக செய்யக்கூடியது. இதில் பெரிய ஹோமம், அபிஷேகம், தீபம் எதுவும் தேவையில்லை. மனதின் தூய்மை, நம்பிக்கை, பக்தி, இந்த மூன்றே போதும். ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் இந்த வழிபாட்டை செய்தால் போதும், உங்கள் வீட்டில் ஒரு ஆன்மீக ஒளி பாயும். பணம் வருவாய் மாத்திரமல்ல, அந்த பணம் நம் கையில் நிலைத்து நிற்கும் ஆற்றலும் உருவாகும். நம் வாழ்வில் சில சமயம் பணம் வந்து போய்விடுகிறது. சில நேரங்களில் செல்வம் சேர்ந்து நிம்மதி இருக்காது. அது ஏன் தெரியுமா? செல்வத்தை நிலைநிறுத்தும் சக்தி இல்லாததால் தான். அந்த சக்திதான் குபேர பகவானின் அருள். அவர் நமக்கு செல்வம் மட்டுமல்ல, அந்த செல்வம் நமக்கு நல்லது செய்யும் ஆற்றலை தருகிறார். அதனால்தான் பழமொழி சொல்கிறது, லக்ஷ்மி வர குபேரன் தயவு வேண்டும். அதாவது குபேரர் அனுமதி இல்லாமல் செல்வம் வந்தாலும் அது நீடிக்காது. எனவே இந்த மாதம் முழுவதும் நம் மனம் முழுவதும் அவரை நினைத்து வழிபடுவோம். ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரம் சொல்லும் போதும் உங்கள் வாழ்க்கை வெளிச்சமடைவதை உணர்வீர்கள். இப்படி தினமும் மனமாற வழிபட்டால் நவம்பர் மாதம் முடிவும் நேரத்தில் நீங்கள் உணர்வீர்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சீரான வருமானம், சாந்தி, வளர்ச்சி, நம்பிக்கை ஆகியவை உருவாகிவிட்டதை. ஆகவே அன்பான ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த நவம்பர் மாதம் குபேர பகவானின் மாதம் என்பதை நினைவில் வைத்து இந்த வழிபாட்டை ஆரம்பியுங்கள். 7 நாட்கள் முடிந்து விட்டதே என்று நினைக்க வேண்டாம். நாளையிலிருந்து கூட ஆரம்பியுங்கள், தவறில்லை. தினமும் ஒரு ரூபாய், ஒரு இனிப்பு, ஒரு மந்திரம், ஒரு துதி, இதுவே போதும். குபேர பகவானின் அருளால் உங்கள் வீடு செல்வ செழிப்புடன் நிரம்பட்டும். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிலை பெற்று நிற்கட்டும். குபேர பகவானின் அருளால் உங்கள் வாழ்வு வளமும் வணிகமும் தொழிலும் கல்வியும் குடும்ப வாழ்வும் அனைத்தும் உயரும். போற்றி போற்றி குபேரா, உன் அருள் எப்போதும் எங்களோடு நிலைத்திருக்கட்டும். ஓம் கும் குபேராய நமஹ. நினைவிருக்கட்டும், பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.